ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து பெங்களூர் ட்ராவல் பண்ணுறப்ப ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய கோவிந்தா அக்ரஹாரம் அப்படின்னு ஒரு ஏரியா, டிடிகே ப்ரெஸ்டீஜ் குக்கர் கம்பெனி இருக்குது. நியர்பையில் கார்போரண்டம் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி சிப்காட் ஏரியாலாம் இருக்குது. அங்கே ஒரு அப்ரூவ்ட் லேஅவுட்டில் லோ பட்ஜெட்டில் வந்துருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் பார்ட் சேல் காலி வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்கள் ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிளாட்டோட சைஸ் வந்து 30 40, 40 60, 50 40 இந்த மாதிரி டைமென்ஷனில் பிளாட் இருக்குது. என்னுடைய முழு விவரம் உங்களுக்கு தேவை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் தரேன். ஸோ இதுக்கு நியர்பையில் சிப்காட் பெங்களூர் ஹைவே வந்து ஒரு 2 கிலோமீட்டர். அண்ட் இந்த லேஅவுட்டில் ஹவுசஸ்லாம் நிறையா பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, டெவலப் ஆகிட்டு இருக்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்ப உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இதனுடைய ப்ரைஸ் வந்து 2700 rupees per square feet. அது வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது ஒரு இண்டிவிஜுவல் காலி வீட்டு மனை டெவலப்பான இடத்துல அப்ரூவ் லேஅவுட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை சூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left.